ரெண்டு ஜுந்தை கொண்டு உதவி தேடணும். இந்த ரெண்டு ஜுந்து பிஹாதல் ஜுந்தின்னு சொன்னால் இந்த இந்த இல்மு ஹிக்மத்தை கொண்டு, அதுதான் ஹிஸ்புல்லா. அதன் ஜுந்தையில் ஆகரின். இந்த கலபு ஷஹவத்து தன்னை வந்து தாக்குற போது அந்த நப்சு அக்களை கொண்டு உதவி தேடி ரெண்டையும் முறியடிக்கணும்.
ஜி
கலபும் ஷஹவத்தும் வந்து நப்சை வந்து தாக்குற போது நப்சு அக்களை கொண்டு உதவி தேடணும்.
தாக்கும்
இப்போ இன்னகுமா ஏண்டா இந்த கலபு ஷஹவத்துங்கிறது ஒரு விதத்தில் நல்ல குணமாக இருந்தாலும் சில சமயத்தில் சைத்தானோட சேர்ந்துடும். சைத்தானோட சேர்ந்து இந்த கலபு ஷஹவத்து நப்சு கெடுத்து போடும். அதனால் நப்சு தன்னை வந்து கெடுக்க விடாமல் அக்களை கொண்டு உதவி தேடி அது ரெண்டையும் முறியடிக்கணும்னு ஓதணும்.
ஜி
அதன் பேரில் இந்த மிசால் வருது. சொல்லுங்க. மிசால் உள்ள போலும்
அல் மிசால் அவ்வல்.
என்ன அபூபக்கர் பிந்திட்டீங்களா, வந்துட்டீங்களா, பற்றி வந்தீங்களா? இது முன்னால் வந்துடுங்களேன், யார் இருக்காங்க, கொஞ்சம் இடம் கொடுங்க அபூபக்கருக்கு.
மிஸ்லு நப்சில் இன்சானி ஃபி பதனிஹிம்.
ம்
இன்சான் அவனுடைய ப பதனுக்குள்ளே உடலுக்குள்ளே நப்சினுடைய உதாரணத்தை போல.
உதா அட மசலு பார்த்தா மசலு அது மசலு நப்சில் இன்சானி பதனையி க மசலி மலிக்கின்பா.
உதாரணம் மசலு மசலு நப்சில் மசலு நப்சில் இன்சானி இன்சானுடைய நப்சு நப்சினுடைய உதாரணமாகிறது.
ம் ம் அவனுடைய பதனுக்கு ம்
ஃபி பதனி அவனுடைய உடலுக்குள்ளே ஆணி அதாவது பின் நப்சில் லத்தீஃபத்துல் மதுக்கூரத்தி மேற்கூறப்பட்ட
பின் நப்சி அல்லத்தீபத்தல் மதுக்கூரத்தை.
பின் நப்சி
இந்த இடத்துல மசலு நப்சில் இன்சானின்னு சொன்னது நாங்கள் எந்த அர்த்தத்தில் சொல்கிறோம்னா, லத்தீபத்து ரப்பானின்னு ஓதிட்டு வந்திருக்கிறியே அந்த அர்த்தத்தை நான் தான் மதுக்கூரா முன்னாலேயே கூறப்பட்ட
அல் லத்தீஃபத்துல் மதுக்கூரத்தி மேற்கூறப்பட்ட முன்னால் கூறப்பட்ட லத்தீஃபத்து ரப் ரப்பானியா அதை அதை நாடுகிறேன்.
ம் நாடுகிறேன்னு அர்த்தம். அந்த லத்தீபத்துக்கு இந்த மன்சூ போட்டுக்குங்க. மின்னப்சில் லத்தீபத்தின்னு வாசிக்கிறீங்க.
பின் நப்சி அல் லத்தீஃபத்து ரப்பா லத்தீஃபத்துல் மதுக்கூரத்தை மேற்கூறப்பட்ட லத்தீஃபத்து ரப்பானியாவை என் நப்சை கொண்டு நாடுகிறேன்.
ஆ ஆ நான் நாடுறேன். ம் அது இடையில் ஜூனா மோத்தேரிலா. நமக்கு நோக்கம் மதல் நப்சில் இன்சானி பதனையே க மசலி மலிக்கேன். கபர் சொல்கிறதுக்கு வந்து இடையில நப்சை கொண்டு எனக்கு முறாத அதுதான். அதுக்கு பேர் ஜும்லா மோத்தேரிலா. ம்
இன்சானுடைய நப்சின் உதாரணமாகிறது.
ம் மலிக்கின்
கமசலி மலிகி ஃபி மதீனத்திஹி வ மம்லகத்திஹி.
ம்
ஒரு அரசன் அவனுக்கு ஆட்சிக்கு பட் உட்பட்ட பட்டாளத்தினுடைய
ஆட்சிக்குட்பட்ட பகுதி தான், பட்டாளம் இல்லை.
ராஜதானியிலே அவனுடைய
ஆ மதீனத்துக்கும் மம்லக்கத்துக்கும் ஒரே அர்த்தம்தான். மதீனத்தை தான் மம்லக்கத்துங்கிற பேரால் குறிப்பிடுறாரு. அவன் ஆளுக்குரிய ஆளுமைக்குரிய இடங்களிலே ஒரு மலிக்க போல இருக்கிறான், அவ்வளோதான்.
அவனுடைய ஆளுமைக்கு
நீ தமிழில் தெரிஞ்சுமா வச்சுட்டு அப்படி தான் செய்வீங்க, அது மாதிரி அர்த்தம் சொல்லுவாங்க.
ஃபைனல் பதன நிச்சயமாக அந்த உடலாகிறது மம்லக்கத்துன் நப்சி, நப்சினுடைய ஆளுக்கு ஆளுமைக்கு உட்பட்ட இடமாக இருக்கிறது.
ஆ அச்சி வந்தாதான்
வாலிமுகா ஆல் ஆலமுகா
ஆலமுகா லாமுக்கு பத்து போட்டுருங்கோ.
அந்த மம்லக்கத்தினுடைய
உலகம் அது எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான்.
உலகமாகிறது,
லெவலு தான் வேற, லெவலு தான் வேறையே தவிர பூரா ஒரு அர்த்தம் தான்.
உலகமாக இருக்கு. ஜி முஸ்தகர் அதனுடைய உலகமாக இருக்கிறது.
முஸ்தகர்ருஹா ம் முஸ்தகர்ருஹா
ஒ முஸ்தகர்ராஹா ஒ மதீனத்தஹா ஒ முஸ்தகர்ருஹா ஒ மதீனத்துஹா
ம்
அது புழங்கும் இடமாக இருக்கிறது.
ம்
மதீனத்துஹா அதனுடைய பட்டணமாக இருக்கிறது. நப்சினுடைய ஸ்திரமாக ஸ்திரமாக
முஸ்தகர்னா ஒரு ராஜா தன்னுடைய ஆசனம் ஸ்ட்ராங்காக தானே இருப்பார், உறுதியாக இருக்கக்கூடிய இடமா இருக்குன்னு அர்த்தம் முஸ்தகர்.
ஸ்திரமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இன்னும் அதனுடைய பட்டணமாக இருக்கிறது.
ம் ம்
வ ஜவாரிஹுஹா இன்னும் அந்த நப்சினுடைய லாஹிரா
இன்று வேற வேற பாயிண்ட். முதல்ல பதனை, இன்னும் பதனை அந்த ப பதனுக்கு உள்ள வெளியில் இருக்கக்கூடிய உடல்கள்லாம் இந்த நப்சுக்குரியது தானே, இந்த லத்தீபத்தை ரப்பானிக்கு உரியது தானே. அதே ராஜாவாக போச்சு. அது ராஜாவாக போனால் உடல் மம்லக்கத்துன்னு சொல்லிட்டா போகிறான், பூராத்தையும் மம்லக்கத்துன்னு சொல்லி போட்டு அந்த வெளியே இருக்கிற அவயவங்களுக்கு என்ன ஒரு உதாரணம், ஜவாரி ஹுவா அந்த நப்சுடைய வெளி உறுப்புகளாகிறது.
வெளி உறுப்புகளாகிறது. வ குவாஹா
அதுதான் ஜவாரிகள் லாயிரத்து இப்போ குவாகல் பாத்தினத்துன்னு எழுத சொன்னே.
பாத்தினத்து
ம் ம் இதெல்லாம் ம்
வ ஜவாரி லாஹிரத்து வ குவாஹு பாத்தினத்து
ம் இதெல்லாம்
இதெல்லாம் பிமன்சிலத்தி சனா சனாஇ சுன்னாஇ வல் அமலத்தி அந்த நப்சினுடைய
சுன்னாய் ம் தொழிலாளர்கள் இன்னும் பணியாட்களுடைய
தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடியவருடைய அந்தஸ்திலே, தொழிலாளர்களுடைய இன்னும் வேலை செய்யக்கூடியவருடைய அந்தஸ்திலே அந்தஸ்திலே இருக்கிறது.
அந்தஸ்தில் இருக்கும். நஞ்சிலத்து மஞ்சத்தில் பி ஹுக்கும், அந்த ஹுக்குமில் இருக்கிறாள். ஐ பிமானல் ஹுக்கும் பிமன்சிலத்துண்டா. ம்
ஒரு கூவத்துல் அகலியத்துல் முஃபர்ரிகத்து லஹு முஃபக்கிரத்து லஹு
முஃபக்கீருத்து லகு. ம் இந்த இடத்துல லகுன்னு லவீன் பெற்றார்.
நப்சுக்கு நப்சு
ஆ நப்சை பார்த்து லகுன்னு பண்ணுறான். ஆ
நப்சுக்கு அது சிந்திக்கக்கூடிய அக்களுடைய கூவத்தாகிறது. கல் முஷீரின் நாசிஹி வல் வசீரில் ஆகிலி ஜி நல்ல யோ ஆலோசனை சொல்லக்கூடிய யோசனை தரக்கூடியவனை போன்றும் இன்னும் அக் அந்த ஆக்கிலுடைய வசீரை
அது அதே அதே தான், ரெண்டுக்கு ஒரு அர்த்தம் தான். ஆ ஆக்கில கொண்டு வராது ஃபத்தின் தீட்சண்ய புத்தியுள்ள
தீச்சனை புத்தியுள்ள வசீரை போன்றும் இருக்கின்றது ஆகும்.
ம் ம்
வஷஹுவத்து லஹு, அந்த நப்சுக்கு உள்ள ஷஹுவத்தாகிறது கல் அப்து சூஇ, கெட்ட
இந்த இந்த தஸ்மியை மறக்கக்கூடாது. இந்த தஸ்மியை மறக்காமல் வந்தால் கிள வரவும் சரியாக போயிடும்.
கெட்ட அடியானை போன்று இருக்கிறது.
ம் இந்த சகவத்து ஒரு விதத்தில் நல்லதான்.
அந்த ஷஹுவத்து ஷஹுவத்து நப்சுக்கு கெட்ட அடியானை.
ஊருக்குள்ளால ஆகாரம் போக்குவரத்துக்கெல்லாம் அவன் மூலமாக தான் வருது. அப்படி ஒரு ஆள் தேவை தானே, உணவு மந்திரி மாதிரி ஒரு ஆள் தேவை தானே. ஆ அந்த மாதிரி அந்த சகவத்துன்னு ஒன்று எல்லாம் படைச்சிருக்கானே, அது இப்படிப்பட்ட ஒரு அப்தை போல.
நல்லது கொண்டு கொண்டு வர்றது அப்து சூன்னு சேர்த்துருக்காங்க.
ஆ அப்துல் சூன்னு சொன்னான்னு அர்த்தம்,
சில நேரம் நல்லதையும் செய்யும், சில நேரம் கெட்டதையும் செய்யும்.
உணவு மந்திரியாக இருக்கிறவன் தானே பூராத்தி எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு கிலோ விற்கிறதுக்கு காரணம் அவன் தானே. அப்போ அவன் அவன்கிட்ட ஒரு பெருமையும் அது இதுன்னு ரொம்பலாம் இருக்கும். அதுதான் சொல்கிறார் அப்துல் சூன், கெட்ட பையன், நல்ல வேலையை செய்தாலும் ஆள் கெட்ட பையன் அப்படிங்கிறார்.
எஜலிபு தொஆம ஒமீரத் வல் மீரத்த இலல் மதீனத்தி, அந்த ஷஹுவத்து நப்சுக்காக வேண்டி தொஆமி இழுத்து கொண்டு வரும் உணவை, இன்னும் மதீனாவின் பக்கம் வாழ்வாதார தேவைகளை இழுத்து கொண்டு வரும்.
ம் ம் நப்சு ந அப்படியே அவர் அந்த நப்சுக்குரிய சர்வத்து என்பது வாழ்வாதாரத்தையும் தாமையும் கொண்டு மதீனாவுக்கு கொண்டு வருகிற ஒரு கெட்ட அப்த போல இருக்கிறான்னு இருக்கிறான்னு சொல்ல வேண்டியது.
மதீனா மதீனாவுக்கு கொண்டு வரும் கெட்ட அப்தை போல. ஜி மதீனாவின் பக்கம்
சர்வத்துங்கிறது ஆசை இருந்தால் தான் நான் ஆகாரங்களை கொண்டு வர முடியும் மௌத்துக்கு. அதனால் கெட்ட பயலாக இருக்கிறான் அந்த சர்வத்து. ஏன்னா சில சமயத்தில் சைத்தானோட சேர்ந்துக்கிறான்ல, சில சமயத்தில் சைத்தானோட போய் சேர்ந்துக்கிறான்னு வந்துச்சா மேலே நல்ல நல்ல வேலை தான் செய்கிறான்.
ஆமாம்,
சில சமயம் சைத்தானோட போய் சேர்ந்துக்கிறான், சைத்தானோட சேர்ந்துக்கிட்டு நப்சுக்கு பாதகமாக செயல்படுறான்.
செயல்படுறது
அதனால தான் அக்க அக்க இடத்துல போய் யோசனை இருக்கணும்னு சொன்னது என்ன. ம் சரி.
வல் கதபு கோபம், வல் ஹமியத்து லஹு அந்த நப்சுக்கு ரோஷமாகிறது.
நப்சுக்கு இந்த கலப்புக்கு கவியத்துக்கு ஒரு அர்த்தம் தான், கோபம்தான் ரோஷமாக மாறுது.
ரோஷம்,
கோபத்துக்கு தான் ரோஷம்னு சொல்கிறது. ரோஷம்னா என்னன்னு கேட்டால் தன் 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 அல்லாத ஒன்று ஒருத்தவன் தன்னுடைய மில்கில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு மாதிரி வர்றதாங்க.
அந்த கோபம்
தன்னுடைய இடத்துல வந்து அடுத்த உட்காந்தா ரோஷம் வந்துடுது, பணியாட்டா உட்கார விட்டேன்ட்டு அது கோபத்தோட ஒரு ரோஷம். புரியுதுங்களா? ரோஷம் ரெண்டில் வரும்னு சொல்கிறாருல்ல, கிப்தத்துன்னு கிப்தத்துன்னு சொல்கிறாங்களப்பா, அதுதான் ஹமியத்து.
அமிய
அரபியில் கிப்தத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அது அதுதான் ஹமியத்து. ம் ரெண்டும் ஒன்றே மாதிரி தான். ஆ
கோபமாகிறது, அதாவது ரோஷமாகிறது போலீஸை போன்று.
ஆ ம்
க சாஹிபி ஷுர்தத்தி போல் ஷுர்தத்தி
சுர்த்தடி. அதுக்கு ஏன் சாயிபு சுர்த்தத்துன்னா, சுர்த்தத்துங்கிறது காக்கும் அடையாளம் உடையவன்.
போலீஸ்னு தனியாக தெரியறதுக்கு ஒரு அடையாளம் இருக்குல்லங்க. அந்த அடையாளம் போலி காக்கும் அடையாளம் உடையவன், அது சாஹிப் போலீஸு. சுருத்தத்தின் காக்க பாதுகாக்கக்கூடிய அடையாளத்தை சொல்றது. சும்மா போலீஸ் அடையாளம்னா ரகசியமாக நிற்கிறான்னு அர்த்தம். அதுக்குன்னு ஒரு அடையாளம் போட்டிருக்கானு இல்லையா போலீஸுக்கு, அதுதான் சாஹிபு சொர்த்தத்து.
வலா வல அபுதுல் ஜாலிபு லில் மீரத்தி, வாழ்வாதாரத்தை கொண்டு வரக்கூடிய அந்த அபுதாகிறது, அந்த அபுது சூவாகிறது.
ஏ ம்
கத்தாபும் பொய் சொல்லக்கூடியது
போய் ஏன் கைராக்கெல்லாம் சொல்கிறீங்க? அக்கிலாவே சொல்லுங்களேன்.
அவனாகிறவன்.
ம்
கத்தாபுன் பொய்யன், மக்கா மக்காரும் சூழ்ச்சி செய்யக்கூடியவன், ஹத்தாவும் மோசடி செய்யக்கூடியவன், ஹபீசுன் எத்தமஸ் எத்தமஸ்ஸலு பிசூரத்தின் நாசிஹி, லாஹிரிலே நல்ல நண்பனைப் போல காட்சி அளிக்கக்கூடிய ஒரு கெட்ட நண்பன்.
ம் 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 நீங்கள் தமிழை சொல்றீங்கன்னா நடிப்பாண்டு, அந்த எத்தொம்பதுலாம் நடிக்கிறது தான் தோற்றமளிப்பாண்டா. உங்கள் தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா நடிப்பாண்டு தான் சொல்கிறது. பத்தமஸ்தலகா பஷரன் சவியா, மரியம் அலிஸ்லாத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனிதனை போல தோற்றமளித்தான்னு சொல்ல முடியல. அது பெரிய கதைனால அப்படி அர்த்தம் செய்யணும். சாதாரண மனுஷனெல்லாம் நடிக்கிறியாடான்னு கேட்போம். நடிக்கிறியான்னு நம்ம தமிழில் சொல்கிறோம்ல, அது அது அர்த்தம். இங்கே நடிப்பேன்னு சொல்லக்கூடாது, தோற்றமளிப்பான்னு சொல்கிறது அதவுக்கா வேண்டி. ம் ம்
தஹ்த நுசுஹிஹி ஷர்ரில் ஹாயிலி,
என்ன சரியா நீங்கள் பார்க்கல அஷுக்கு சரியா சொல்லுவீங்களே, அது நல்லா சொல்லுங்க.
ஷர்ருல் ஹாயிலு தஹ்த நுசுஹிஹி அஷ்ஷர்ருல் ஹாயிலு வசம்முல் காத்திலு, அவன் சும்முல் காத்திலு,
நுசுஹி ம் சும்முல் காத்தில் ஞாபகம் வச்சுக்கணும். அப்துன்னு சொல்கிற போது சகுவத்தை ஞாபகத்தை வந்துடணும். சகுவத்தை தான் அப்தாக ஆக்குறாரு, சகுவத்தை தான் அப்துன்னு உதாரணம் பண்றாரு. இப்போ சகுவத்துக்கு இந்த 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 மாதிரி அட்டகாசம் பண்ணுற வேலையெல்லாம் இருக்கும். இப்போ சும்முல் அவனுடைய நுசுவுக்கு சொல்லுங்க.
அவனுக்குள்ளே அந்த ஷஹ்வத்துக்குள்ளே இருக்கிறது அஷ்ஷுருல் காத் ஹாயிலு, நாசமாகக்கூடிய த நாசமாக்கக்கூடிய தீங்கு.
ம் நுசுகி ஹி நுசுகி உடைய பேர் அப்த பார்த்து தான். நுசுகி ஹி உடைய பேர் அப்த பார்த்து தகுத்த நுசுகி நுசுக நசிய நசிகத்தில் நசக என் சகு நசுகன் வ நுசுகன் தகுத்த நுசுகின்னா அவனை நசிகத்துக்கு உள்ளே இருக்கிறது. அது சர்வ ஆயினும்னா நாசமாக்கக்கூடிய தீங்கும் கொல்லக்கூடிய விஷமும் இருக்கிறது.
அந்த அப்தே ஹபீஸினுடைய நசீஹத்துக்கு கீழே நாசமாக்கக்கூடிய தீங்கும் கொல்லக்கூடிய தீங்கும் இருக்கிறது.
ம் தைதனு ம் நீ சொல்லுங்க.
வதைதன்
وديدنه وعادته முனாசாஅத்துல் வசீரின் நாசிஹி ஃபி ஆராயிஹி வ தத்பீராத்திஹி.
ம்
அவனுடைய பழக்கம் அவனுடைய பழக்கம் வசீருடன் உபதேசம் செய்யக்கூடிய, அவனுடைய நல்ல யோசனைகள்லையும் நிர்வாகத்திலையும் உபதேசம் செய்யக்கூடிய வசீருடன் சண்டை போடுவதாக இருக்கும்.
அந்த வசீர் யார்?
அக்கலு
அகல்
ம் கூத்த
ஹத்தா லா யஹ்லுவ மின் முனாசா
எப்பவும் எப்பவும் சண்டை போடுற வேலை தான். சகவத்துக்கு குவத்தை அக்கலியாவோட சண்டை போட்டு அந்த அக்கலி எதை நல்லதுன்னு சொல்கிறதோ அதை கெட்டதாக ஆக்கிறது, கெட்டதுன்னு சொல்கிறத நல்லதாக்குறது, இப்படிலாம் வேலை தான் அவனுக்கு வேலை. அப்படி வச்சுக்கணும். ம்
ஹத்தா லா யஹ்லுவ மின் முனாசாஅத்திஹி வ முஆரதத்திஹி சாஅத்தன்.
ம்
கொஞ்ச நேரம் கூட அது அதில் அதனுடன் சண்டை போடுவது, அப்துடன் சண்டை போடுவது.
அப்துடன் முனாசாத்தி லமீன் மீட்டுக்குங்க. லேசாக அப்படி லேசாக சின்ன கோடு போட்டு அங்கே ஒரு கோடு.
இந்த வசீருடன் இல்லை, இந்த வசீருடன் இல்லை.
வசீர் தான்.
எப்போ லாய ஹத்தா லாயக்லு மி முனாசஹத்திஹி, இந்த வசீருடன் முனாசஹத் செய்வது
ஆமாம், வேலை வசீர் தான், வசீர் தான், வசீர் தான், வசீர் வசீர் தான், வசீர் தான் அப்படின்னு சொன்னா அப்படி இல்லை.
ஷஹ்வத்து வசீருடன்
ஆ ஆ
ஷஹ்வத்து வசீருடன் சண்டை போடுவதிலிருந்து கொஞ்ச நேரம் கூட நீங்காமல் இருப்பான்.
ம் ம்
கமா அண்ணல் வாலிய,
ஆ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் ரெண்டு மூணு வரி சொல்லுங்கள்.
உயர் அதிகாரியை போன்று.
இன்னும் வேற ஒரு ஒரு இப்போ இதுவரையும் சொல்லி போட்டு ஒரு வாலியை கொண்டு போய் அவன் எப்படி இருக்கணும்னு சொல்கிற அது மாதிரி. ஆ இதுக்கு பேர் நவீர்னு சொல்கிறது.
ஒரு உதாரணம்.
ஃபாயிலுக்கு ரஃப செய்யும் ஒரு ஃபேல், ஃபாயிலுக்கு ரஃப செய்யும். முத்தாத்தியாக இருந்தால் ஃபாயிலுக்கு ரஃப செய்யும், மஃபூலுக்கு நசபு செய்யும். லாசிமாக இருந்தால் ஃபாயிலுக்கு மாத்திரம் ரஃப செய்யும். எப்படி போல நசர ஜெய்துன் அம்ரன், ஜெய்து அம்ரைக்கு உதவி செய்தான் முந்திரதுக்கு உதாரணம். ஹசுன ஜெய்துன், ஜெய்து அழகானான். இந்த உதாரணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றதுக்கு பேர் நவீர். நசர செய்துன் அம்ரன் எப்படி போல, லரப செய்துன் காலிதனை போல, ஹசுனை எப்படி போல, கருமுவை போல. ஒரு உதாரணம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஒன்று காக்கிறதுக்கு பேர் நவீர்னு பேர்.
அதுக்கு இந்த நவீர்
இதுதான் எடுத்துக்காட்டு.
உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
உதாரணம் எடுத்துக்க
உதாரணத்தை சொல்லி போட்டு உதாரணம் எதுக்கு? லி தௌதீகில் கவாயிதி, அல் மிசாலு லி தௌதீகில் கவாயிதி, சட்டங்களை தெளிவாக்குவதற்காக வேண்டிய உதாரணம்.
லித்தௌஹீத்
மாதியான பேர் முத்தாத்தியாக இருந்தால் ரெண்டு ரஃப நசபு செய்யும், லாசிமான பேர் ஃபா ஃபாயிலுக்கு ஒன்று ரஃப செய்யும். அதுக்கு உதாரணம். சட்டத்தை விளக்குவதற்கு சொல்லப்படுவதற்கு மிசால் உதாரணம்.
மிசால்
உதாரணத்துக்கு உதாரணம் சொல்றது அது.
நவீர்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ கமா அண்ணல் வாலி சொல்லுங்க.
வாலிய உயர் அதிகாரியாகிறவர் ஃபீ மம்லக்கத்திஹி அவருடைய ராஜதானியிலே இதா காண அவர் இருந்தால் முத்தகனியன் தேவையற்றவராக ஃபி தத்பீராத்திஹி அவருடைய நிர்வாகங்களிலே பி வசீரிஹி அவருடைய வசீரை கொண்டு மற்றவர்களை விட்டும் தேவையற்றவராக இருப்பாரேயானால்
ம் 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 அவருக்கு ஒரு வசீர் இருப்பார், அவருடைய யோசனையின்படி நடக்கணும். அவர் தேவையில்லைன்னு மறுக்கக்கூடாது. வசீரை கொண்டு தேவை. இன்னும் முஸ்தஷீரன் லகு
அவரிடம் யோசனை பெறக்கூடியவராக.
ரெண்டாவது காணவுக்கு ரெண்டாவது கபர் அத்தும்படி இதாக்கான முஸ்தகனியன் நோ முஸ்தஷீரன் ரெண்டாவது கபர். இன்னும் மாறிதான் மூணாவது கபர். ஆ மாறிதாக இருந்தார் எப்படி?
புறக்கணிப்பார்.
அன் இஷாரதி ஹாதல் அப்துல் ஹபீஹி
புறக்கணி
அப்துல் ஹபீத் ஷஹ்வத்து ஷஹ்வத்து என்ன சொல்லுதோ அதுக்கு நேர் மாற்றத்தில் தான் கயிறு இருக்குதுன்னு வழங்கணும்.
அது
அதை போல் அப்து அங்கே சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த ஷஹ்வத்து எதை சொல்லுதோ அதுக்கு மாற்றத்தில் தான் கயிறு இருக்குதுன்னு விளங்கி இருக்கணும். ம்
ஷஹத்துடைய சொல்லை புறக்கணிக்கக்கூடியவராக இருந்தால் பல்
எப்படி? பல் முஸ்ததில்லன், பல் மாறாக முஸ்ததில்லன், இது கபர் தான்.
மாறாக முஸ்ததில்லன்
எதுக்கு?
கான
அவன் தலீல் பிடிக்கிறான்.
தலீல் இருந்தால் பி இஷாரத்திஹி பி அன்ன சவாப பி நகீலி ரஈஹி அவனுடைய யோசனைக்கு எதிர்புறத்திலே தான் நல்லது, சரியான சொல்,
பிஷாரத்திகி. ம் ம்
ஷஹவத்தினுடைய யோசனை
சரியான முறை இருக்கிறது என்று அவனுடைய சொல்லின் மூலமாக தலீல் பெறக்கூடியவனாக இருந்தால்
ம் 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 அப்துடைய இஷாரத்தை கொண்டுண்டா அவன் எதை சுட்டி காட்டுறானோ அதை கொண்டு அவன் தலீல் பிடித்தவனாக இருக்கணும். இவன் சொல்றதுல சவாப் இல்லை, இதுக்கு மாற்றுறதுல தான் சவாப் இருக்குதுன்னு விளங்கணும். அப்புறம்
அத்தபஹு
இன்னி அந் அத்தப கூடிய மாதிரி அந்த அப்து அப்து தான்
சாஹிபு ஷுர்ததிஹி
அப்துக்கு
அப்து இருக்கான்ல, அந்த அப்துக்கு போலீஸாரு போலீஸாருங்க கலப்பு தானே.
غلب حمية.
கலபு
இந்த சகுவத்தை கலப்பை கொண்டு அதில் சாட்டணும், கோவிக்கணும். என்னடா போல சொல்ற நீ, நீ சொல்றது சரியில்லைன்னு கலப்பு அதுக்கு அதப்பு கற்பிக்கணுமா? எது சகுவத்துக்கு போய் யார் அதவு கற்பிக்கணும்?
அப்துக்கு போலீஸ்
போலீஸ் ஆகிய இந்த கலபு சகுவத்துக்கு போய் என்னடா நீ இப்படி சொல்றேன்னு இந்த அது போய் தட்டி கேட்கணும்.
கலபு ஷஹவத்துக்கு தட்டி
அத்தபகு அந்த அப்த அப்துக்கு அதபு கற்பிக்கணும்.
சாஹிப்
சாயிபு சொத்தத்தின்னா இந்த நப்சுடைய சாயிபு நப்சு தானே வாலி, சாயிபு சுருத்தத்தின்னு சொன்னால் அந்த வாலி வாலி வாயுடைய சாயிபு சுருத்தத்து அதபு கற்பிக்கணும்.
ஜி வாலி ஜி
அப்போ கலபு போய் அதுக்கு அதபு கற்பிக்கணும். எதுக்கு?
ஷஹவத்
சகுது வச்சு அந்த சகுவத்தை எப்படி ஆக்கணும்?
அசாசஹு
சாசகு
வசாசஹு லிவசீரி
அடக்கை
அதை
அடக்கி ஆள்பவன்
அடங்கச் செய்தவனாக ஆக்கணும்.
அடக்கம் செய்தார்.
சாசாண்ட ஆட்சி செலுத்தினான், அவனுக்கு அவன் மீது ஆட்சி செலுத்தினான், அடங்கச் செய்தான். சாச அடங்கச் செய்தான். ஹூ யார்? அப்து சாயிபு சுருத்தத்தை அடங்கச் செய்தான்.
அப்து
அப்த ஹபீஸ்
அந்த கபீலை அடங்கச் செய்தான்.
லி வசீரிஹி
வசீருக்காக வேண்டி அடங்க செய்யாம. வசீர் அக்கலு அக்களுக்கு வழிபடணும்டா நீ, சகத்துக்கு அக்களுக்கு நீ வழிபடணும், நீ என்ன இப்படி சொல்றேன்னு கலபு சொல்லணும்.
அக்கலுக்கு ஷஹவத்து அக்களுக்கு வழிபடணும் அப்படின்னு கலப வச்சு சொல்றான்.
பஜாலஹு
முஅத்தமிரன் லஹு
அந்த சாயிபு சுருத்தத்தை அவனை ஆக்கணும்.
கட்டுப்பட்டவனா
வேற சாயிபு சுருத்தத்து அந்த அப்த ஆக்கணும்.
ஹபீபை ஆக்கணும்.
மூத்தமிரல் லகு சொல்லுங்க,
அவனுக்கு அடக்கி அடக்கப்பட்டவன் அடங்கியவன்
அந்த வசீருக்கு கட்டுப்பட்டவனாக.
கட்டுப்பட்டவனாக
இப்போ தெரியுதா, விளங்குதா நீ எல்லாம்? அதுக்காக நேற்று ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் திருப்புறேன். அந்த வசீருக்கு கட்டுப்படணும்டா, அக்களுக்கு கட்டுப்படணும்னான்ட்டு இந்த கதவு சொல்லணும் சகவத்துக்கு. ம் சொல்லணும். அமீர் மீட்டிக்க லகுடைய அமீர் வசீர்.
முசல்லத்தன்
அந்த அந்த வசீருக்கு வழிபட்டவனாக சாயிபு சுருத்தத்தை ஆக்கணும்.
வழிபட்டவனாக ஆக்கணும்.
யார்? அப்த.
அந்த அப்தே ஹபீப்
ஜால ஜால ஹூடைய அமீர் அப்து, ஜால உடைய அமீர் சாயிபு சுருத்தத்து.
அப்து சாஹிப்
இந்த முசல்லத்தன்னு சொன்னா இந்த சாயிபு சுருத்தத்து இருக்குது யாரு சொல்லுங்க?
சாஹிப்
சாயிபு சுருத்தத்து யாரு? கலபு. இந்த கலபு வாலியினால சாட்டை போட்டிருக்கிறான்.
சாட்டப்பட்ட ஜி
வாலின்னு நப்சா, இந்த நப்சு இல்லை, இந்த நப்சு இந்த கதவை பார்த்து சொல்லுது, நீ சகுவத்தை கண்ட்ரோல் பண்ணி எப்பவும் வைக்கணும், என்னை ஹலாக்காக்குறபடி சகுவத்தை நீ விடக்கூடாது, கோபத்தை உன் கோபத்தை பாய்ச்சி உன்னை அடக்கி வைக்கணும் அப்படின்னு நப்சு கட்டளை இட்டுருக்குறான்.
ம் கலபுக்கு வாலி ம்
யாருக்கு? அளவுக்கு அதுதானே வாலி. முசல்லத்தன் அந்த சாயிபு சுருத்தத்துமோ சாட்டப்பட்டவனாக இருக்க நிலையில் வாலி தானே போலீஸை அமர்த்தனா, வாலி தானே போலீஸ் அமர்த்தனா.
வாலி சாட்டார்.
அந்த முச அந்த சாயிபு சுருத்தத்துமோ சாட்டப்பட்ட ஹால் ஹாலு அது துல்ஹாலு, சாயிபு சுருத்தத்து துல்ஹாலு, இது ஹாலு.
ம் சாட்டப்பட்ட நிலை
முசல்லத்தன் மின் ஜிஹத்தி, இந்த வாலியுடைய ஜிஹத்தில் சாட்டப்பட்டவனாக இருக்கிறீர்.
வாலியின்
அதாஹாதல் அப்துல் ஹபீதி, இந்த அப்துல் ஹபீதுன்றா கதபின் மீது,
ஜி
கலபின் மீது
வாத்துபாஹி
ஷஹவத்தின் மீது
சகவத்தின் மீது
சகவத்தின் மீது, சகவத்தின் மீது. ஆ வாத்துபாஹி அன்சாரின்றா அத்துபா அன்சாரி யாரு? இந்த கை கால்கள்லாம் அதுக்கு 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 சகவத்து சொன்னபடி செய்யும்ல அன்சாரி மீது.
ஷஹவத்துக்கு
ஆ எந்த அளவுக்கு அத்தாய கூணல் அபுது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அபூபக்கர்
ஹத்தா யக்கூன
விளங்கிச்சா? தெளிவாக தெளிவாக விளங்கிச்சா?
தெளிவான.
ஆ சரி. ஆ அத்தாய கூணல் அபுது.
ஹத்தா யக்கூ.